மிஞ்சின நீதிமானாய் இராதே. டெய்லி உபவாசமாங்க ஒரு சிலர், காலையில உபவாசமா, நைட்டு உபவாசமா, அது பிறகு குடலு சாப்பாடே எடுக்காது. அது பிறகு ரோட்ல எங்கிட்டாவது மயங்கி விழுவான், எவனாவது கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் போடுவான். விசுவாசமும் போயிடும், தெய்வீகமும் போயிடும், உபவாசமும் போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு சிலருக்கு அது ஒரு ஆவி. நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க பைபிளை வசனத்தையே படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்குள்ள பிசாசு வருவான். இந்த வசனத்தை வச்சே உன்னை கவுத்துறதுக்கு. ஜபம் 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 ஜபம்னா ஜபத்தை வச்சே உன்னை என்ன செய்வான்? புரியுதா? ஏசு 40 நாள் உபவாசம் எடுத்துட்டாரு. அவன் எதை கொண்டு வந்தான்? கல்லை கொண்டு வந்துட்டு இது அப்பமா என்ன செய்யுங்க, மாத்துக்கணும். நீ எந்த ரூட்ல போறியோ அந்த ரூட்ல வருவான். நீ பிரதிஷ்டை பிரதிஷ்டைனா பிரதிஷ்டைக்குள்ள வந்துருவான். உபவாசம்னா உபவாசம் உபவாசம். ஒரு சிலர் அப்படித்தான், ஒரே உபவாசம் தான், எப்பவும் உபவாசம், எப்பவும் உபவாசம், எப்பவும் உபவாசம். அப்படியா? ஒரு பிரதர் நமக்கு இருந்தார், ஊழியக்காரர், சின்ன பிரதர். அவனுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி செய்யணும்னு ஆசை. வந்து 3 வருஷம் கூட ஆகல. ஆனா நான் பாச மனாசே மாதிரி மாறணும், இயேசுவை போல மாறுறான்னா இவன் யாரை போல மாறணுங்கிறான். அதனால உபவாசம். திடீர்னு அடிப்பான். அடிப்பானா அவனை மாதிரி அடிக்க முடியாது, ஸ்ட்ராங்கா அடிக்க முடியாது, அப்படியே அடிப்பான். முதல்ல ஒரு 8 நாளும் 9 நாளும் அடிச்சிட்டான். பாஸ்டர் கூப்பிட்டு, தம்பி இது சரியில்லை, பிரமாணத்தின்படி உள்ள ஃபாஸ்டிங் நீ எடுத்தா போதும், இது ஒன்னே நீயே வருத்தி கொள்ற, எங்க கட்டுப்பாட்டில் இருக்கும்போது நாங்கள் சொன்னாதான் உபவாசம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இல்லை 40 நாள் உபவாசம் எடுப்பேன். திருப்பி அவனை சத்தம் போட்டுக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணாங்க. திருப்பி அடுத்த வாரம் திருப்பி அடிச்சான் 8வது நாள். கண்டு அவன் அது என்ன ஆவி, அவனுக்குள்ள ஒரு ஆவி, ஆவியை துரத்துறதுக்கு போய் கடைசியில் இவனுக்கு என்ன வந்துருச்சு, அந்த ஆவி வந்துருச்சு. சாப்பிடாம இருந்து பவர்ஃபுல்லா மாத்தும். பவர்ஃபுல்லா மாறுறதுக்கு நீ ஃபாஸ்டிங் எடுக்க வேண்டியதில்லை. பவர் எங்க இருந்து ஈவா வர்றதுதான், அப்படிதானே? வரங்கள் எங்க இருந்து வருது? இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. அவர் ஃப்ரீயா கொடுக்கறது. அது உபவாசம் போட்டு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. கடைசியில் நான் தான் கொண்டு போய் வீட்டில் விட்டு வந்தேன் அவனை. நான் தான் போனேன் எஸ்கார்டு. அவனை 1.5 மணி நேரம் பேசினேன். தம்பி உபவாசத்தை நிறுத்து, பிரமாணத்தை மீறாத, நடத்திப்பை மீறாத, தெய்வீகத்துக்கு புறம்பா போகாத, நீ உன் வயசு சரி கிடையாது, அனுபவம் கிடையாது, நடத்திப்பு கீழ்ப்படி, இப்படி ஃபாஸ்டிங் போட்டு கிடக்கக்கூடாது, தனியாக கிடந்து இப்படி புலம்பக்கூடாது, நீ என்னவோ பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்படுற, வேண்டாம், நடத்திப்பு கீழ்ப்படி.
Heavenly Messages.
ஆனா உனக்கு ஒன்றும் தெரியாதுண்ணா போனா அப்படின்னா. அடப்பா, நான் எவ்வளவோ சொல்றேன், கோச்சுக்காதண்ணா, நீ போனா. ஏய் நீ கிருபை இழந்துருவடா, நன்மை போயிடும். பைபிள்ல சொல்லியிருக்கு, மிஞ்சின நீதிமானாய் இராதே, உன்னை நீயே ஏன் கெடுத்துக் கொள்ள வேண்டும்.
சாப்பிட மாட்டேன், 40 நாள் சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன், அப்படியே நிற்பான் காத்தாடி மாதிரி. இங்கே ஃபெய்த்தம்ல வேலை இருக்கு, இவன் செய்ய மாட்டான், செய்வான் ஆனால் செய்ய முடியாது. Fasting fasting. Pastor கூப்பிட்டு எவ்வளவோ சொன்னார். பாஸ்டர் ஜோயல் போய் அவனுக்கு ஊட்டி விடுறார், டேய் சாப்பிட்றா, என் பிள்ளை மாதிரி சாப்பிடுனா, என் பிரதிஷ்டையை யாரும் உடைக்க கூடாதுன்றான். அது ஒரு ஆவி. இந்த தனியாக போய் உட்காந்து அப்படியே ஜெபிச்சு எங்கேயோ போயிடும். தனியாக ஜெபம் பண்றது தப்புன்னு சொல்லலை, உன்னை கட்டுப்படுத்தி கிளியராக கண்ட்ரோலில் நிற்கிற மாதிரி இருக்கணும். நீ சுயமா அடுத்த ட்ராக்ல உன்னை, அதான் சொல்றேன்ல, உன்னை பக்தின்னு சொல்லியே பக்தியில இருந்து எங்க கொண்டு போயிடுவான், பக்தியில முட்டாளாக்கி விட்டுருவான். கரெக்டா போகணும், அப்படியே பகுத்தறிஞ்சு பகுத்தறிஞ்சு போகணும். திருப்பி நான் வந்து கூப்பிட்டு ஒரு நாள் நைட்டு அவனுக்கு 1.5 மணி நேரம் பேசினேன். ஏறல, மண்டையில் ஏறல, போன்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டேன். ஏன்னா காலையில் கேரளா மீட்டிங் நைட்டு இப்போ என்னைய 11 மணிக்கு கூப்பிட்டாரு பாஸ்டர், வா உடனே வா, இவன்கிட்ட பேசு ஒன்றரை. நான் 1.5 மணி நேரம் பேசினேன் பாஸ்டர், இவன் ஒன்றும் செட் ஆகலன்னு. எனக்கு காலையில் கேரளா போகணும், நான் ஓடியே போயிட்டேன். திரும்ப திடீர்னு சரியாயிட்டான். சரியாயிட்டான்னு இல்லை, வீட்டிலேருந்து அம்மா அப்பா வராங்கன்னு உடனே சாப்பிட்டான். திருப்பி அடுத்த 2 வாரம் கழிச்சு தவிர பாரு, திருப்பி ஃபாஸ்டிங் 8வது நாள் தாண்டிட்டான். யார்ட்டையும் சொல்ல மாட்டான், கப்புன்னு சாப்பிடாம அப்படியே அப்படியே மேனேஜ்மெண்ட்டே வரும். அது ஒரு ஆவி. மிஞ்சின கஷ்டம் போயிட்டான். போயிட்டான்னு இல்லை, அனுப்பிட்டாங்க. நீ வேண்டாம் தம்பி, செத்துக்கிட்டு போயிடுவ, இது சூசைட் பண்ண மாதிரி இருக்கும், நீ போகும்போது நான் சொன்னேன், ஏசா அழுதான், மனமாறுதலை காணாமல் போனான். அதே மாதிரி இன்னும் சில மணி நேரங்களில் நீ அழுவாய், மனமாறுதல் உனக்கு மீட்பு கிடைக்காது. அதெல்லாம் இல்லை, பார்த்துக்கலாம், ரைட் வான்னு சொல்லி மதுரை டு திருச்சி போய்கிட்டு இருக்கும்போது பிரசங்கம் பண்ணிட்டே வரேன். விட்டுட்டியே ஊழியத்தை. நான் எங்க ஊழியத்தை விட்டேன்? ஊழியத்தில் தான் இருக்கிறேன். நான் ஊழியம் போயிடுச்சுடா, அவனை வீட்டில் தான் கொண்டு போய் விடுறேன். ஓன்னு ரோட்டில் அழுதான். இப்போ எனக்கு சாப்பாடு வாங்கி கொடு, நான் சாப்பிட்றேன், இப்பவுமே உபவாசத்தை உடைக்கிறேன்னா. திருச்சி போகிற வழியில சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டான். வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு முடிஞ்சு போச்சு தம்பி, ஆட்டம் க்ளோஸ். எதுக்கு இதை சொல்றேன்னா, அவன் சொல்றான், நான் ஒரு பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி செய்யணும்னு ஆசைப்பட்டேன், அதை கூட தடுக்கிறீங்க. அவன் அந்த ஆவி இழுத்துட்டு போயிடுச்சு பார்த்தீங்களா? உபவாசம் எடுக்கணும். நீங்க குடும்பத்துல இருந்துட்டு 7 நாள் உபவாசம் எப்படி இருக்கும் வீடு? 40 நாள் உபவாசம் இருந்தா எப்படி இருக்கும்? டெய்லி உபவாசம் இருந்தா அப்படி இல்லை. உபவாசம் என்பது நீ தேவனோடு தனித்து இருக்கக்கூடிய ஒரு நேரம், தேவனோடு தனித்து இருக்கக்கூடிய நேரம், தேவனோடு வாசம் பண்ற டைம். ஏனோக்கு குமாரர் குமாரத்திகளை பெற்றெடுத்தார். அது ஒரு லைன். ஃபேமிலி, குடும்பம், பிள்ளைங்க, சந்ததி, தொழில், விவசாயம் அப்படி. அடுத்த பகுதி, அவன் தேவனோடு நடந்தான். தேவனோடு நடக்கும்போது தேவனோடு நட, ஊழியம் செய்யும்போது ஊழியம் செய். நான் ஊழியம் செய்வேன், ஊழியம் செய்வேன், ஊழியம் செய்வேன்ட்டு ஒருத்தன் அப்படியே பரதேசம் போற மாதிரி ஊழியம் செஞ்சுட்டு ஜெபமே இல்லைன்னா, சபையே இல்லைன்னா, ஆவிக்குரிய ஐக்கியமே இல்லைன்னா, தெய்வீகம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. சரிதானா? அதே போல உபவாசம் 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 போயிட்டு இந்த நிஷ்டையில உட்கார்ந்த மாதிரி உட்காந்துட்டீங்கன்னா யார் ஊழியம் செய்யறது, யார் ஜீவிக்கிறது? நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால நீங்க யாரும் மிஞ்சின நீதிமானா இருக்கக்கூடாது. சில விசுவாசிகள்லாம் குடும்பத்தில் ஊழியத்துல கூட சில சேட்டை பிடிச்சதெல்லாம் இப்படி இருக்கு. உபவாசம் எப்ப பார்த்தாலும் உபவாசம் உபவாசம், அவ்வளவுதான். 10 வருஷம் சோலி முடிஞ்சுது. அது பிறகு 40 வருஷம் வியாதியா கிடந்து இந்த ஊழியத்துல சீரழியணும் கிடந்து வேஸ்ட். ஆமா, ஊழியம் இவங்களால ஊழியம் செய்ய முடியாது. மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படியா வராமல் ஊழியம் செய்ய முடியாது. அதனால அவசியம் இல்லாத உபவாசம் இல்லை. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அப்படிதான் உபவாசம் உபவாசம். நான் அதான் என்ன சொல்றேன்னா, கரெக்ட் உபவாசத்தை என்ன செய்ய மெயின்டைன் பண்ணு. பாடியில வந்து தண்ணி இவ்வளவு இருக்கணும்னு ஆண்டவர் வச்சிருக்காரு, ரத்தம் இவ்வளவு இருக்கணும்னு வச்சிருக்காரு, ஆக்சிஜன் லெவல் இவ்வளவு இருக்கணும், சுகர் லெவல் இவ்வளவு, Salt level இப்படிலாம் கர்த்தர் பாடி அணிஞ்சிருக்காரு வச்சிருக்காரு.
Heavenly Messages.
இதுல ஒண்ணு ஏறி இறங்கும் போதுதான் என்ன வருது, என்ன ஒண்ணு கூடும்போது அடுத்து காம்ப்ளிகேட்டட் ஆயிடும். உப்பு சத்து ஏறிடுச்சு, காலெல்லாம் வீங்கு, சுகர் ஏறிடுச்சு, அவ்வளவுதான். குடிச்சு தண்ணி குடிச்சிட்டே இருக்க வேண்டியதான். குடிச்சு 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 குடிச்சிட்டே இருக்க வேண்டியது. அப்படிதான் வரும். ஒண்ணு ஏறும்போது ஒண்ணு இறங்கும் போது தான் என்னது. அதே மாதிரிதான் உபவாசம் நீ போடணும். அதே இது உச்சிக்கு போயிடக்கூடாது. அதே நேரத்தில் உபவாசமே இல்லாம அப்படியே அழகா 7 நேரமும் சோறு சாப்பிட்டு பரலோகம் பண்ண முடியாது. தேவனுடைய வேலை அந்தந்த நேரத்துல அதன் அதின் காலத்துல அதை செய்ய முடியுமா? என்னடா இது, ஒண்ணு உபவாசம் எடுன்னு சொல்லணும், இல்ல உபவாசம் எடாதுன்னு சொல்லணும். எடுத்தவனை வெளியே அனுப்பிட்டாங்கிறாங்க, இருக்கிறவன் குழப்பமா இருக்கா? எதுக்கு சொல்றேன்னா, அந்த பிரமாணத்தை நீ ஃபாலோ பண்ணு. 3 டைம் அதை ஃபாலோ பண்ணு, அது போதும். சபையில ஒரு அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இன்னைக்கு உபவாச ஜெபம், விசேஷித்த உபவாசம் போடு, ஆவியானவர் உன்னை நடத்துறாரு, தேவனுடைய நடத்திப்பு உன்னுடைய குடும்பத்துக்காக உன் பிள்ளைகளுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு டைம் முழங்கால் போடு, அவ்வளவுதான். உனக்கு ஆவியானவர் ஏவுதல் இருக்கா, உனக்கு பாவத்துல போராட்டங்கள் இருக்கா, மனசுல போராட்டங்கள் இருக்கா, எக்ஸ்ட்ரா ஒரு டைம் என்ன செய்ய போடு, அது தப்பு கிடையாது. உன்னை சரிப்படுத்த உன்னை சீர்படுத்த என்ன செஞ்சுக்கலாம். ஜெபம் பண்ணுமா எல்லாரும்? இந்த 3 தரம் உபவாசம் எடுக்காத ஆள்லாம் ஒழுங்கா எடு. ஊழியக்காரங்கள் 5 தானே இருக்காதவங்கெல்லாம் ஒழுங்கா எடுங்க உருப்படியா. எனக்கு வேலை இருக்கு, எனக்கு வேலை இருக்கு, வேலை இருக்கு, வேலை இருக்குன்னு சாப்பிட்டு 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 உட்கார முடியாம எழும்ப முடியாம உட்காரக்கூடாது. <laughs> சரிதானே? அதனால அதே நேரத்தில் பாசிங் பாசிங் பாசிங்னு போட்டு எலும்பு கூடு மாதிரி என்ன செய்யக்கூடாது, சுத்தக்கூடாது. கரெக்டா பிரமாணத்தை ஃபாலோ பண்ணு. பிரமாணம்னா அதான், 3 நேரம்னா 3 நேரம், 5 நேரம்னா 5 நேரம். அதுல நீ கரெக்டா இரு, கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். கர்த்தர் எல்லாருக்கும் கிருபை தர முடியாது. ஜெபம் பண்ணலாமா? சுகர் ஆயிடுச்சே, நான் உபவாசமே போட முடியாதே, அரை மணி நேரத்துக்கு ஒன்று குடிக்க வேண்டும், அரை மணி நேரத்துக்கு ஒன்று எதையாவது சாப்பிட வேண்டும், எதையாவது ஒன்று என்ன செஞ்சாகணும், சாப்பிடணும். இல்லைன்னா தலை சுத்தும், கிரு கிருன்னு வரும், வானமும் பூமியும் ஒன்றாக சுத்தும்.
அதுக்கு தான் பாஸ்டர் ஜோயல் அழகா சொல்லுவார், உபவாசம் போட வேண்டிய காலம் உனக்கு பலன் இருக்கும்போது என்ன செய், உபவாசம் போட்டு அழகா மெயின்டைன் பண்ணிக்க. இன்னொரு காலம் வரும், உன் கையை நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டுவான். அந்த டைம் வரும்போது நீ அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கன்னு சொல்லுவார். கண்ணு நல்லா இருக்கா, நல்லா பைபிளை போட்டு படிச்சு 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 வசனத்தை உள்ள இணைஞ்சிக்க, ஏத்திக்க. முழங்கால் நல்லா இருக்கா, இரவும் பகலும் முழங்கால போட்டு நல்லா ஜெபித்து அந்த ஜெப ஆவியை பூஸ்ட் பண்ணிக்கோ. கை நல்லா இருக்கா, ரெண்டு கையும் நல்லா உயர்த்தி துதிச்சு அந்த கிருபையை பெற்றுக்கோ. அப்படிலாம் அவர் சொல்லுவார். உனக்கு கர்த்தர் தரும் பொழுது அதெல்லாம் நீ இணைஞ்சிக்கணும், நல்லா செயல்படுத்திக்கணும். முடியாத கட்டம் ஒண்ணுமே இல்லை, ரைட், அவ்வளவுதான். அது ஆண்டவர் விடுற வழியில சமாதானமா நீ போகலாம். ஜெபம் பண்ணுமா?